வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. நாம் இந்த வீடியோ தொகுப்பில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாடம் 4 பசுமையான மரங்கள் போல இருக்கிறது மாற்றம் கனவு கண்டால் அதற்கான என்ன பலன், இல்லை ஒரு மரம் நடுறது போல கனவு கண்டால் அது என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் உள்ளவங்க அல்லது நம்ம சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்களுக்கு இது போல் பசுமையான மரம் கண்டால் புத்திர பாக்கியம் ஏற்படும். அப்புறம் என்ன இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது நாள் வரை நம்ம தொழிலில் ஏற்படக்கூடிய நட்டத்திற்கு ஒரு விரைவில் தீவிரமான அந்த பலன் பண உதவி கிடைக்கிறதுக்காக வழிவகை உண்டு என்பதற்கு அறிவுறுத்துறதுக்காக தான் இந்த பசுமையான மரங்கள் இருப்பது போலவும், அந்த பசுமையான மரங்களை அதாவது மரக்கன்றுகளை நடுவது போல கனவு கண்டால் புத்திரபாக்கியமும் தொழில் ஏற்படக்கூடிய நட்டத்தை சரி செய்வதற்காக பண உதவி நம் சொந்த பந்தங்கள் கொடுப்பதற்காக வழிக்குத்தான் இந்த பசுமையான மரங்களை கனவு கண்டால் அதற்கான பலன் இதோ.